முட்டை கண்டையை முடிச்சாச்சுல. இது இல்லை அது, ஆனால் அது வேற.
இது அது வேறடா.
முத்தந்தண்டியா இருக்குது. பெருசுன்னு முக்கா முக்கா சரியான கண்டை இருக்கும். ஏதாவது கிளம்பு வந்து மயில் கண்டை, மயில் கண்டை.
டேய் ஒட்டில் பிடிச்சி வருதுடா.
ஏ நல்லா மாட்டிக்கிச்சுனே. ஓகே, யாருக்கு அடுத்த ராமனை போட்டாச்சுங்க. ஆ நம்ம போட்ட போடுங்க. துங்குல் போடாத கார்த்தி. பெருசு கார்த்தி, பெருசு கார்த்தி, போடு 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 போடு. யார்ட்டு ஏன் துணி நம்ம துணி ஒன்று கடிச்சிருக்கான்னு பாரு.
ரெண்டு ரெண்டு மூணு தானே.
வணக்கம் யார் ஸ்குவாட். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம தூண்டி போட வந்திருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சரியான மழை விழுந்திருக்கு. இந்த பக்கம் பூரா பார்த்தீங்கன்னா எல்லாமே தண்ணியாக கிடக்குங்க. நீங்கள் மழை காலம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த பக்கம் பூரா தண்ணி ரொம்பி கம்மா ரொம்ப மருகா போக ஆரம்பிச்சிடும். அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி வற்றின டயத்தில் மீன் பிடிச்சாதே இந்த பக்கம். சூரியத்தை பார்த்தீங்கன்னா செக்க செவன் செகஜோதியாக சூரியன் வச்சுட்டு பாருங்கள். நல்லா சூரியன் உதயமாயிட்டு இருக்குது. மணி பார்த்தீங்கன்னா 6:15 ஆயிடுச்சு. 3 மணிக்கெலாம் விடிய காலையில எழுந்திரிச்சு கிளம்பி கிளம்பி வந்தாச்சு. சுற்றி பார்த்தீங்கன்னா கிளைமேட் சூப்பராக இருக்குது இன்றைக்கி நிலைமைக்கு. ஆனால் மீன் பூரா மேலே மேய்ஞ்சு தெரியுதுங்க கம்மாயில். ஆனால் என்ன நிலவரம் தெரியல. நம்ம இன்றைக்கி புது ஸ்பாட்டுக்கு உள்ளே போய் பார்க்க போகிறோம். நல்லா உள்ளே போய். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கண்டுருங்க. நிறைய பேர் கம்மா எந்த கம்மா எந்த கம்மா எந்த இடம் லொக்கேஷன் எந்த இடம் சொல்லி சொல்லி கேட்குறாங்க. நம்ம ஊர் பேர் தான் சொல்கிறது. அந்த பக்கத்தில் அதுக்குள்ளே லோக்கல் அதுக்குள்ளே இருக்க ஒரு 4-5 கம்மா தாங்க ஏர் ஸ்குவாட் போடுறது. நம்ம போடுறது ரொம்ப தூரம்லாம் இல்லைங்க. 1-2 கம்மாவில் கடிக்குது, கடிக்காமல் இருக்குது. கரண்ட் லொக்கேஷன்லாம் நம்ம எப்படி போடுறது நீங்களே யோசிச்சு பாருங்கள். நம்ம வந்து முடிஞ்ச அளவு எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்கோம். கம்மா வந்து நேரில் கேட்குறவங்களுக்கு சொல்கிறோம். யார் ஸ்குவாடு யார் ஸ்குவாடு இப்போ தாங்க நம்ம அந்த கம்மாய்க்கு கூப்பிட்டு வந்தது. முன்னாடி போயிட்டு இருக்காரு அண்ணன். இன்னைக்கு 3 பேர் கொண்ட குழுதே வந்திருக்கான். அப்படியே நேராக போயிட்டே இருக்காரு. ப்ரோ எங்கிட்டு போகணும் ப்ரோ? என் வெறும் சீமகருவை தாங்க அந்த பக்கம் போகிறான்.
ஆனால் மலையில் இருக்கிறதுக்குலாம் அப்பப்போ போக முடியாது. ஒரு வாட்டி போகிறது அதான் லாங்கு. ஆள் வந்து விரைவில் வச்சுருக்காங்க ஆட்டுக்குட்டிக்கு.
இந்த மேய்ச்சல பாருங்க, என்ன இப்படி மேய்ஞ்சு கிடக்கு. தர மேய்ச்சல பாருங்க எங்கிட்டு. தர மேய்ச்ச தானே மரம் தானே அது. இது பூரா தர மேய்ச்ச மரம் தானே.
ஆள் நல்லா தெரியும்டா நம்ம உட்காந்துருக்குது. அந்த அடிக்குள்ளே அந்த ஹோட்டலில் வரும்.
அந்த ஹோட்டலில் ஓடியா? அந்த ஹோட்டலில் போ போ போ, ஆழம் தான் இல்லை போ.
சத்தியம் போலாம் பார்த்தேன். இங்கே.
ஆழம்ல இல்லைடா அப்புறம்
அவ்வளோதான், ஒரு ஆள் முங்க போகிறேன். பயப்படுறேன்னா
போகிறேன். வேறோட சேராதடாமா கொஞ்சம் போடுறேன்.
ஒரு 2 துண்டி லான்ச் ஆயிடுச்சு ஸ்குவாட். ஆமாண்டா நல்ல சிலேபி, கார்த்திகை சிலேபி போட்டாப்பா. கண்ணங்கரைன்னு ஓகே, கொஞ்சம் என்ன பார்த்துக்கணும். போடு, ரெண்டு அரிசி எடுத்து போடணே. இது பூரா மீன் தான், இது பூரா மீன் தான்.
அந்த நிமிஷம் என்னது?
ஆனால் இந்த படத்து இங்கே இவ்வளோ மீன் நிற்கிதுன்னா
இன்னொரு பூவில் எடுத்து போடுறாங்க.
என்னடா இது?
நீங்க இந்த மேலே அடிக்கிறாங்க. மாட்டிக்கிட்டேன் மாட்டிக்கிட்டேன்.
இது இல்லை,
ஏடா தொங்குல பிடிச்சி விளையாண்டுக்கு இருக்கா?
அதானே
கரும்பூச்சி நானுங்க இருக்காங்க. ஏன்னா
கரும்பு முழுசா நான் இழுத்துருக்கேன்.
ரிசல்ட்டை ஃபுல்லாக ஆகட்டேன். அட இன்னொன்று போயிடுச்சுண்ணே. டபுள்ண்ணே, டபுள் தானே.
டபுள்.
ம்.
இதே மாதிரி கண்டனே இதுவும்
நான் என்ன பண்ணுறது?
நல்லா இன்னும் ஓட்டு இருக்குன்னு நினச்சிருவாங்க.
நீங்கள் தான்டா இழுங்க எங்களுங்கன்னு குஞ்ச காட்டா
கண்டே காட்டு கண்டே காட்டு காட்டு கொஞ்சம் காட்டு மீன் காட்டுது.
யார் யாருக்கு அந்த
இது அப்படியே தண்ணி போடுவானே.
அரிசி ஒன்று
ஆனால் போடணும் பொரிச்சு புறா மீன் முக்குடி தூக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டானே.
நீ வீடியோ எடுப்பியே?
எப்படி எடுத்துக்கிருக்கியா? படுத்துட்டு எடுத்துக்கிருக்கியானே. ஒரு விரா மீன் ஒன்று போட்டுருக்கு.
அங்கிட்டு அங்கிட்டு கொண்டு அங்கிட்டு கொண்டு நீங்கள் போட்டாங்க.
இல்லை இல்லை, எப்படி அதெல்லாம் கழட்டிட்டு வரேன். ஆனால் வேணா நீ பக்கத்தில் நீ மீன் பிடிக்க
அண்ணே அவர் பேச்சை கேட்காத.
இது ஒரு ஆகாதுன்னு தெரியுமே எனக்கு.
சரியா அந்த விரா மீன்
அண்ணே இன்னைக்கு எடுவிட்டு போகும்.
மழை பெஞ்சிருக்குல,
அதான் இன்னைக்கு எடுவிட்டு போவார். வரையில ஒரு கெட்ட கறிக்கு பார்த்துணும்ல.
அப்படியே காட்டுனேன், அப்படி காட்டுனேன்.
என்னப்பா எப்போ?
சும்மாரியா சும்மாரியா காட்டினேன் காட்டினேன்
இப்போதான் இப்போ வரையில.
காட்டினேன். அப்படி பக்கத்தில் காட்டினேன். ஓ ஓகே ப்ரோ, ஓகே ப்ரோ. நல்ல விராமீனை போட்டிருக்கேன். விராமீனை காட்டு போட்டோம். ஓடு ஓடு போடு, உள்ளே ஓடு. அதை பிச்சுக்கிட்டு போயிடாம அதை கொண்டுதே போடணும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. விராமீனை போயிடுச்சா உள்ள? யாருக்கு அடுத்த விராமீனை போட்டாச்சுங்க. ஆ நம்ம போட்டால் போடுங்க, நம்ம எடுத்தேன். அடுத்த விராமீனை போட்டாச்சு. யார் ஸ்குவாட் டண்டனக்கா டனக்குனக்கா. நல்லா புழுவை மாட்டிட்டு முனிய சார். ரெண்டாவது விராமீன் எங்க எப்படி இருக்கேன்னு பையன் துரு துருன்னு இருப்பேன். ஒரு அரை கிலோ இருக்கும் ஏர் ஸ்குவாட். நம்மால் பூரா வேறு இடத்துக்கு போயிட்டா நாம் அதனால் நம்ம பார்த்து சொல்லிட்டா.
பாடி நிற்கணும்.
அஞ்சு
எதுக்கே சாக்குக்கு கீழே ஓட்டையானு பார்த்துக்கணும்.
அண்ணே
போட்டு போட்டோம்.
தம்பி
அட நீ வாணி மொதல் இங்கே நான் இழுத்து பிடிக்கணும், இழுக்க மாட்டேங்கிறாரு.
ஆகாதிடா.
ஏய் நல்லா போட்டுமே, அது
ஆமாம், அது ஆளாள் இதுக்குள்ளே போனதுக்கப்புறம் எடுக்க.
அள்ளிக்குள்ள போட்டும். ம் இப்போ இழுக்கணுமே அதை.
அது இழுத்துட்டு போயிருச்சு.
ஏய் போதும் நிமிஷத்துல நின்று வீடியோ எடுத்துக்கிறானே, அவனுக்கு அடிக்குது. ஏய் இல்லையா, அப்படி பொடியா. ரோஸ் கலர் தானே?
ம்
ரோஸ் இன்னும் பெருக்காமல் இருக்கு. பிடிச்சிட்டான் எவ்வளோ இப்போ அந்த இதுக்கு.
பெருங்கடலை எடுத்தேன்.
அடுத்து ரெடியாக இருக்கு. அடுத்து இந்த ரெண்டு பேத்துக்கு ஒரே பக்கம் இல்லை. குண்டமாக நிற்கும் அவ்வளோ கார்த்தி. தொங்குல போடாத கார்த்தி. ஒரு பெருசு கார்த்தி, பெருசு கார்த்தி. போடு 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 போடு. யார்ட்டு ஏன் துணி நம்ம துணி ஒன்று கடிச்சிருக்கான்னு பாரு.
ரெண்டு இந்த மூணு தானே.
ஹோம் பிளான் அடிச்சிருக்கு.
ம்
டபுள் ஏஸ்கார்டு. அண்ணே வானே, எங்கிட்டு கடிக்கும் போது இல்லைண்ணே. கெண்டை வந்துருச்சுண்ணே. கூட கூடமாக நிற்கிறேன். நல்ல கண்டை யார் ஸ்குவாட். ரெண்டு கண்டையும் நறுக்கும் கண்டை. ரெண்டு கண்டையும் சேர்த்து அரை கிலோ வருமா? வரும்.
ஒரு 2 நிமிஷம் பார்த்துட்டு
இந்த கழட்டிட்டு புழுவு தோனியா மீன் செத்து போயிடாதா உசுரோட.
எனக்கு புழு போனாலும் பிரச்சனை இல்லை, எனக்கு மீன் தேவை. அதான் வந்தானே
இது வேகம் தொட மாட்டேங்குது பெருங்கண்டை. வேறு முறை அடிக்குது அது. போடுங்க.
பெருங்கண்டையா கடிக்குதாடா?
ஆமாம். ஐ அட பாவி, அதே நான் தான் போக முடியாதுன்னு சொன்னேன் நான். சரி விடு விடு விடு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அடுத்த கண்டை எடுத்துக்குறோம். நெவர் எவர் கிவ் அப் தான். இந்த விட்ட கண்டையே அந்த நம்ம துண்டிட்டு இழுக்கிறேன் பாரு.
இந்த சுண்ணியில வேக புண்டை தூக்கிட்டோம். கடுப்பு.
போகட்டும்,
அவசரப்பட நல்லா போட்டுமே. அது விளையாட்டு காட்டுது.
நல்லா போகட்டும்.
ம் ரெண்டு தடவை உனக்கும் கடிக்குது, உனக்கும் கடிக்குது, உனக்கும் கடிக்குது.
என்ன
ஆட இங்கே வர்றா டவுல.
ஒன்று செலெக்ஷனு, ஒன்று ரிஜெக்ஷனு.
என்ன ஒன்று அட்டைப்படிக்கலேருந்து கீழேருந்து வருது. அடுத்து வந்து இன்னொரு மீன் இருக்காரு உங்கள் பையில. இல்லையா? மாட்டலையா? அது மாட்டலையா? அது டம்மங்கு டம்மங்கு
மாட்டாமலே முறக்கிழம்பு.
பெருசுண்ணே. உக்கா முக்கா சரியான கண்டை இருக்கும். கிட்ட கிளம்பு வந்து மயில் கண்டை, மயில் கண்டை.
டேய் ஒட்டில் பிடிச்சி வருதுடா.
ஏ நல்லா மாட்டிக்கிச்சுனே. ஓகே வாய காட்டினேன், இங்கே காட்டினேன், கெண்டே காட்டினேன், போட்டு கெண்டே காட்டினேன். என்ன ம்
ஐயா ஐயா
போடியா, அப்படி போடு. நல்லா கண்டை தானே. நான் அதுவும் சொன்னேன், அங்கிட்டு மாற்றி போட்டு பார்க்கணும். ஓ ஓ புரியா, முள்ளு குத்தி விடாம.
முள்ளு குத்தி பிடிச்சி
அந்த முள்ளு சே
க்ளோஸை போய் அங்கே ஓட்டு வந்துட்டான்டா. இந்த எடுத்த இடத்துல காவாலி போட்டானா?
இந்த இது போட்டிருக்கேன் க்ளோஸு.
இந்த தாண்டா இருக்கு.
அவன் தான் அவன் ஹவுஸ் வந்துச்சேன்.
போச்சுடா. இது வந்துருச்சா?
ஏய் பெருசுனே, டபுள் எஸ்காட். ஒன்று பெருசு ஒன்று சிறுசு. அங்கிட்டு கண்ட அரிசி தானே, நான் போட்ட அரிசி தானே. கை வண்ணம் பறக்குதா? போண்ணே கண்டதே அழுங்காம குலுங்காம வருது கண்டை. அண்ணே கண்டே காட்டினேன். ஆ ஆ கார்த்தி விராமீன் தான். முட்டை கண்டையை பிடிச்சாச்சுல அண்ணே. இது இல்லை அது, ஆனால் அது வேற.
இது அது வேறடா.
முத்தந்தண்டியா இருக்குது கால். ஆண் கண்டை தானே அது? காட்டினேன். ஆ போடு போடு. அது சொன்னேன், உள்ளே போனாலே விராமீன், விராமீனோட அக்கா தான். அது போகுது, உள்ளே போகுது, சர்ன்னு போகுது, சர்ன்னு போகுது. நல்லா போகணும் அது. அதில் அது மீன் இல்லை தெரியல. நம்மளை தான் கழுவி விட்றா. எதுக்கு நீ மீன் பிடிக்க வர? செத்து போச்சுருக்கேன்.
ஒன்று அதில் ஆதாரம் மாற்றியான், இல்லைன்னா சீமக்கரையில் போய் மாற்றியான்.
கொஞ்சம் டெம்பர் அழுக்க மாட்டேங்கிறியா ஆளு. அவனை ரெண்டு சிண்டு அவ்வளோ மாற்றினேன். ஏய் இது உள்ள எடுத்துருவா. கடிக்க நல்லா கடிக்க ஒன்று எடுத்துக்கிடுவான். என்ன எவ்வளோ வேகமாக கடிக்குது? சின்ன சின்ன குச்சா இருக்குமா? மழை வர்றதுக்கான அறிகுறி எல்லா அறிகுறியும் வந்துருச்சு. அப்படி பொண்ணு
சும்மா தான்டா தொங்கிக்கிட்டு வந்திருக்க ஐயா.
நல்லா இழுக்கணும், வேகம் இழுக்கணும். அது பார்த்தீங்கன்னா இப்போ கட்டிச்ச மயில் கண்டை சரியான கண்டையா. இதுவே கால் கிலோ வரும், கால் கிலோ குறையாது, கூடத்தே வரும் கிட்ட. ஏன்னா உள்ளே விட்டுருவோம் தண்ணிக்குள்ள பழுவிட்டேன்.
ஏன்னே
ஏ ஒழுங்கா பண்ணு.
தண்ணிக்குள்ள விடுவாங்க பழகட்டுமே. கூச்சா பையன் மறந்து வச்சிட்டாரு நம்மளால சாக்கில் போடுறாரு. எத்தனை மீன் செத்து போச்சு. ஆனால் நீ இல்லைண்ணே உள்ளே போயிடுச்சுண்ணே. பொறுமை பொறுமையாக யோசிச்சு யோசிச்சு நிதானம் நிதானமா நிதானம் நிதானம். ஓகே பிகளு
அந்த குச்சி எடுத்து விட்றா நான் வேறு அப்படியே நிற்கிறாடா எருமை நின்ற மாதிரி சிக்கிற வரைக்கும்.
நான் என்னத்தை பார்த்தேன் குச்சி இருக்குன்னு. நான் தான் இந்த மீன் பூரா இழுக்கிறத தான் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு தூண்டியை போடுவார, 92 தூண்டியை போறியா, ஏன் இப்படி பண்ணுறேன்? பெருசுண்ணே பெருசுண்ணே. அட்ட ரோஸ் கலரு பெருசுண்ணே போடு. விட்டு ரெண்டாயிரம் நறுக்குன்னு தான் இருக்குப்பா. எம்புட்டு மீன் நிற்கின்னு தெரியல இப்போ.
சரி அள்ளிட்டு போய்
சின்ன கொஞ்சம் காடு. பாய். ஓய் என்ன தானே ஒன்றை மட்டும் போட்டு ஒன்று வெளியே விட்டுருண்ணே. அதை உள்ளே போட்டுக்க.
ரெண்டையுமே போட்டுருவான்.
சரி போட்டு பார்த்துக்கோ.
மனசு நோகாமல் இருக்கட்டும் இல்லை.
ரெண்டு பேரும் ஒன்றா வந்து ஒன்றா ஒருத்தனை விட்டு ஒருத்தனை போகக்கூடாதுல்ல.
ம்.
இப்போ
என்ன அடிச்சிட்டாரா?
இல்லை அதில் ஒதுங்கிறோம் நம்ம வந்து டெக்னிக்கலாக ஒதுங்குவோம். அதே கொஞ்சம் காடு தான் கிடைக்குது. என்ன விட்டுறாங்க
ஆர்டிஓ போட்டோம்னா பிரச்சனை வரும்.
நல்லா போடணும். ம் போடணும். பெருசுண்ணே நல்லா பெருசு.
அடி ப்ரோ போகுது ப்ரோ, சைடில் சைடாகவே போகுது. அவன் கடிச்சா
கையை வரு.
எதை பிஞ்சு வச்சுனே
எதை எங்கடா பிஞ்சிச்சு?
கரெக்ட் பிடிச்சி விட்றேன். ஏதோ அப்படி பிடிச்சி லைட்டாக நல்ல கண்டை எனக்கு அடிக்குது, பெரிய பெரிய கண்டையாக. ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா மழை பெருசாக வந்துருச்சு பாருங்க. பின்னாடி பாருங்கள், மேகம் அப்படியே கண்ணங்கரேன்னு கருத்துக்கிட்டு வருது. வீட்டுக்கு கிளம்ப போகிறோம்னு நினைக்கிறேன். மழை ரொம்ப பெருசாக இருந்தால் வீட்டுக்கு கிளம்புறோம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தருங்க. எப்படி மீன் காட்டுறேன் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மழை பெருசாக வந்துருக்கு. இந்த தூண்டிலையும் கடிக்குது. கொஞ்சம் கொஞ்சம் தான் கடிச்சு. இன்றைக்கி விரா மீன் சிலேபி தான் கடிக்குது. உங்கள் பேக் கேமராவில் காட்டுறேன்.
அவ்வளோதான். நுரக்கிழங்கு நுரக்கிழங்கு ஒரு
மேய்ஞ்சிக்கிட்டே வருதுயா, என்ன சுற்றுது? சே அப்படி இந்த பெருசை பார்த்து ரொம்ப நேரம் ஆகி போச்சுனே. அண்ணே உள்ளே எடுத்துக்கினே அப்படியே அங்கே வரணும்.
ஏண்டாருன்னு
என்னண்ணே அவர் எங்க பிடிச்சிட்டு இருக்காரு பத்தியா?
ம் அதை அப்படியே கழட்டி விட்ருங்க. ஆ விடு விடு போட்டுனே. ஆ ஃபினிஷிங் டச் முடிஞ்சிச்சு. வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஏர் ஸ்குவாட் தம்பி தான் கரெக்டாக இருக்கேன். ரப்பர் பண்ண எடுத்தேன், கட்டினேன், கிளம்பிட்டேன். மீனை கட்டினேன், நம்மகிட்ட மீன்.
போச்சுடா.
ஏர் ஸ்குவாட் வந்து நான் ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பியாச்சு. பிடிச்ச மீனை பாருங்கள். கார்த்தி ஒரு 10-15 கிலோ பிடிச்சிருப்பாப்புல. 10 கிலோ குறையாம வரும். ம் நீ நம்மளோட மீனை கீழே கொட்டுறியா?
கொண்டே விடுவேன்.
ஏ கீழே கொட்டினேன் அப்படின்னா நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு.
அதையும் பார்த்துக்குறோம்.
டக்குனு டக்கு ஏய் பார்த்துனே. யார் பண்ணி பார்த்தீங்கன்னா கூசா இடத்துல வந்துட்டு சாக்கு கொண்டு வந்துட்டார். நல்லா உள்ள விட்டு கழுவுனே. மீன் நல்லது. அந்த இடத்த கலக்கி அந்த இடத்த கலக்கி விட்டுருங்க. இப்போ இருக்குங்க மீன். அதே அன்னைக்கு மேலே கரையில் வச்சுக்க, புல்லில் வச்சுக்க, அதுவும் சகதி விட்டாது. உசுரான என்ன பாரு. இதெல்லாம் உசுரோட மீன் பூரா நிறைய மீன்.
அந்த கண்டம் நல்லா பெருங்கண்டனே கட்டலாண்ட
இது நல்ல பெரிய பெரிய கண்டை.
இது உள்ள பெருங்கண்டதே. யாராச்சும் கேட்டால் அதை டக்குன்னு விற்று விடுங்கடா.